தேர்தலுக்கு தேர்தல் பொய்ய சொல்லுவாங்க. அ.தி.மு.க பிரிஞ்சு கிடக்கு, அது பெரிய லக்கா போயிட்டு அவங்களுக்கு. அதனால என்ன பண்றாங்க, நம்ம எப்படியும் வெற்றி பெற்றுருவோம், நம்ம பாட்டும் போவோம், மக்களை என்ன பார்க்கறதுன்னு போயிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் விரைவில் இருபத்தி ஆறுல ஒரு நல்ல முடிவு வந்துடும். வந்ததுக்கு பிறகு அம்மாவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு நீங்களாம் எங்கேயும் போக போறதில்ல, இங்கே தான் இருக்கீங்க. நாங்கள் எப்படி நடத்துகிறோங்கிறதையும் பார்க்க தான் போறீங்க.
மேம், கடந்த செய்தியாளர் சந்திப்பின் போது நீங்க கொடநாடு வழக்க மேற்கோள் காட்டி பேசியிருந்தீங்க.
ஆமாம்,
அத சட்டப்பேரவையில முதலமைச்சர் சொல்றாரு, முறையான விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கு, இருநூத்தி அறுபத்தி மூன்று சாட்சியங்கள்லாம் நாங்க விசாரிச்சுட்டு இருக்கோம், சீரான முறையில அந்த விசாரணை போயிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா முதலமைச்சரோட பேர்?
எனக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை. காரணம், முதலமைச்சர் வந்து தேர்தல் சமயத்தில் என்ன சொன்னாரு? மூன்றே மாதங்க, மூன்றே மாதத்துல இதை வந்து இந்த வழக்கை நான் முடிச்சிருவேன், குற்றவாளியை நான் கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாரு. அப்படி நடக்கலையே. இப்ப என்ன சொல்றாரு? நான் அன்னைக்கு சொன்ன பிறகு அவர் என்ன சொல்றாரு? போன பேட்டியில நான் சொன்னேன், சொன்னதுக்கு பிறகு இப்ப என்ன செய்தி வருது? இது இன்டர்போல் வந்து விசாரிக்கணும் அப்படின்னா என்ன, இன்னும் இருபது முப்பது வருஷம் ஆகும். அவர் வந்து முடிக்கிற மாதிரி தெரியல. அவருடைய பேசுற முறை இதெல்லாம் பார்க்கும்போது இந்த வழக்கை அவர் முடிக்கிற மாதிரி தெரியல.
மேடம், அப்பப்ப செய்தியாளர்களை சந்திக்கிறீங்க, எப்ப களத்துல இறங்கி போராட போறீங்க? பல பிரச்சனைகளை பத்தி நீங்க பேசுறீங்க, ஆதரவாளர்களை திரட்டி கொண்டு களத்துக்கு எப்ப வர போறீங்க?
நிச்சயமா நாங்க வந்துட்டோம். இப்ப போகும்போது நீங்களும் வாங்க டூர்ல.
ஒரு பேருந்துகள் கூட அவங்க புதுசா வாங்கவே இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருந்தீங்க போன தடவை பேசும்போது. இப்ப அவங்க விமான நிலையம்லாம் கட்ட போறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்திருக்காங்க சட்டமன்றத்துல.
அதாவதுமா, அந்த விமான நிலையம் அந்த இடத்துல அமைக்கிறதாவே இல்லை பிளான்ல. அதாவது அந்த இடம் வந்து ஒரு பெரிய தொழில் கூடங்கள் அமைக்கிறதுக்கு அம்மா இருந்த சமயத்துல எடுத்த முடிவு. அதாவது இருக்கிற இடத்துல நம்ம பெரிய லெவல்ல அமைக்கணும். அது ஏன் சொன்னாங்க அப்படின்னா, நீங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கு கடல் வழித்தளம் இருக்கு நமக்கு.
நம்மளுக்கு தான் அதிகமா இருக்கு. அதுல குறிப்பா வந்து ரொம்ப ஆழமான பகுதி சென்னை. இங்கதான் வந்து உங்களுக்கு பெரிய கப்பல்கள்லாம் வந்து வரக்கூடிய இடம். அதனால சென்னைக்கு பக்கமா இருந்தால்தான் பெரிய சரக்கு போக்குவரத்துக்கு பெரிய கப்பல் வந்து போக முடியும். அது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதனால வந்து இந்த இடம் இப்ப இவங்க சொல்ற இடத்துலதான் அங்க கம்பெனிகள் உருவாகிறதுக்கு இருந்தது. அதை நிறுத்தி அதுக்கு பிறகு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், அவங்களுக்கு வேண்டியவங்க எல்லாம் நிறைய நிலம் வாங்கியிருக்காங்க, எடுத்திருக்காங்க. அதனால அங்க விமான நிலையம் வந்தா நல்ல விலை போகும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அங்க விமான நிலையம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இப்போ இப்ப நீங்க எல்லாரும் கண்கூடா பாத்தீங்க, இதுல கள்ளக்குறிச்சியில இதெல்லாம் நான் வந்து இவங்க பதவி ஏற்று மூணு மாதத்திலேயே நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு. நான் சொன்னது எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா இவங்களுடைய நிர்வாக தன்மை உங்களுக்கு ஒரு துளி கூட இல்லை. அதனால நான் வந்து துணிஞ்சு சொல்றேன். இதெல்லாம்
மேடம், இத்தனை கேள்விகளும் உங்களுடைய ஆதரவு யாருக்கு மேடம்?
கள்ளக்குறிச்சி விவகாரம் எதிரொலியா முழு மதுவிலக்கு வேணும்.
அரசு பேருந்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டாயிரம் பேருந்து அம்மா காலத்துல வாங்கினதுங்க. அதுக்கு எத்தனை வருஷம் கணக்கு போடுங்க. இப்ப ஒன்னும் வாங்கல இவங்க. வாங்காம இந்த பழைய பஸ்ஸு எல்லாமே ஓரம் கட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் பஸ்ஸை வச்சுக்கிட்டு ஒரு கிராமத்துக்கோ ஒரு ஊருக்கோ மூணு முறை நாலு முறை போயிட்டு வரணும்னா அதை ஒரு ட்ரிப் ஆக்குறாங்க. இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதுல நிறைய ஒரு பையன் இறந்து போயிட்டான். இதெல்லாம் நடக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா திமுக அரசு சரியான முறையில செயல்படலைங்கிற குற்றச்சாட்டை நான் தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கேன்.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தின் எதிரொலியா முழு மதுவிலக்கு வேணும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சிகள் போராடுறாங்க, சமூக ஆர்வலர்கள்லாம் சொல்றாங்க. தமிழ்நாட்டுல முழு மதுவிலக்கு சாத்தியமா?
அதாவதுமா படிப்படியா தான் செய்ய முடியும். அம்மா இருந்தப்பையும் படிப்படியா தான் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. இவங்க இப்ப நடக்கிற நிர்வாகத்திலேயே தவறு இருக்கு. அது கொஞ்சம் சரியா இருந்ததுன்னா இந்த உயிரிழப்புகள் வந்திருக்காதுங்கிறது என்னோட குற்றச்சாட்டு.
நீங்க எப்ப போராட்டம் எதுவும் நடத்த போறீங்களா?
இந்த மதுவிலக்குலாம் அந்த கள்ளக்குறிச்சி விஷயம்லாம் கண்டிச்சு போராட்டம் நடத்த போறீங்களா?
ஏங்க, அதாவது ஒன்று வச்சுங்க, எப்போதுமே ஒரு விஷயத்துக்கு போராட்டமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதும் தீர்வே ஆகாதுங்க. அது வந்து ஒவ்வொரு கட்சியும் நம்ம இருக்கிறோங்கிறத காட்சி காமிக்கிறதுக்கு வேணா செஞ்சுக்கலாம். ஆனா உண்மை என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, நீங்க தீவிரமா யோசிச்சு அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். காவிரி பிரச்சனையில எப்படி அம்மா அந்த நடவடிக்கை அம்மா எடுத்தாங்கன்னா, யோசிச்சோம். மத்தியில் ஆள்றவங்க ரெண்டு கட்சி தான், அதுல ஒருத்த மாத்தி ஒருத்த தான் கர்நாடகால வர்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து அதை அரசியலா உபயோகிக்கிறாங்க கர்நாடகால. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி காவிரி தண்ணியை விடுவாங்க? அதை நினைச்சுதான் நாங்க வந்து நீதிமன்றத்தை அணுகணும். நல்ல தீர்ப்பு கிடைச்சிது. அதனால எல்லாத்துக்குமே ஒரு முடிவு வரணும்னா அதை வந்து தீவிரப்படுத்துறது சும்மா வெளியில நின்றுட்டு கோஷம் போறதுனால மட்டும் ஆகாது. ஏன்னா இதுல நாங்க பழக்கப்பட்டு அதுல வந்து வெற்றியும் பெற்றிருக்கோம். அந்த முறையில நம்ம போனோம்னா எல்லாத்துலயும் வெற்றி பெற முடியும்.
நீங்க சட்டம் தவறான முன்னுதாரணமா இல்லையா மேடம்?
அதே சமயத்துல அதே சமயத்துல மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுகிட்ட முதலமைச்சர் என்ன பண்ணணும், இங்க அவரு சீஃப் மினிஸ்டரா இருக்காரு. அப்படி இருக்கும்போது தனக்கு வேண்டிய பிரச்சனைகளை போய் பேசி கொண்டுதான் அவங்கள்ட்ட வாங்கணும்.